பிளாக் பண்ண போகிறேன், அதான் கேட்டேன். ஒயிட் பால் இப்போ நான் சேர்த்திருக்கேன் கொஞ்சம். ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
அடியா டீம் என்னாச்சு? அண்ணே, இது புதுக்கோட்டை மாவட்டம் மருகப்பட்டி மாவீரன் சரத் நினைவாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணை ஓசக்குடி மாவீரன் மணிதாமரை நினைவு லட்சுமணன் வேங்கைகள் என்னாச்சு? மணியாகிட்டு இருக்கு. வாயா உள்ள. டீம் அறுபத்தி எவ்வளவு என்னாச்சு? இவர் அழைப்பது ஏற்று இந்த வடமஞ்சி நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்துள்ளார் பெரிய Suriyur Suriyur S A brothers brothers S A brothers இரு வருகிறவர்கள் கூட வரவேற்கப்படுகின்றார்கள்.
ஃபுல்லாக குறைச்சி தான் வச்சிருக்கேன். இதுக்கு மேலே குறைச்சா பிளாக்கே தான் அடிக்கும். ஓவரா இருக்கா? இப்படி இதை இப்படி இதை மட்டும் இதை மட்டும் நீ பாரு, நான் பார்த்துக்கிறேன்.
மோசகுடி மாவீரன் மணித்தாமரை நினைவு வீரர்கள். ஆனா இந்த ஒரு காரணத்துக்காக உங்களுக்கு ரெண்டு சுற்றுக்கு முன்னாடி அறிவிக்கிறது.
ரூம்ல போட்டு பாரு.
மருத்துவ பரிசோதனை வாங்க வாங்க. அண்ணே புதுகை பயமடியா தம்பிகள், அண்ணே மருத்துவ பரிசோதனை வந்துருங்க. அண்ணே புதுகை பயமடியா தம்பிகள், தம்பிகள் மருத்துவ பரிசோதனை வந்துருங்க.
டீம் வர்றதுல மூணு ஓவரா இருக்கு. சற்று ஏற்றி வச்சிருக்கேன் மேலே.
தம்பி தம்பி கொஞ்சம் விரைவுபடுத்துங்க. என்ன பண்றீங்க இங்க?
ஆடுறத கூட ஒரு வாட்டி பார்ப்போம்.
அறிவிச்சாச்சுன்னா டீம்லாம் வந்து முன்னாடியே முகமாட ஆடிக்கிறீங்களே, டீம் வந்து மெடிக்கல் செக்கப் போட்டுறாங்க போட்டுறாங்க.
ரொம்ப கருப்படிக்குதியா? ஜூம் பண்ணி நீ வேணா ஒரு அந்த கிளாரிட்டி இருக்காது உனக்கு. ஆட்டோல தான் இருக்கு. ஆ?
வண்டி.
இல்லை பார்க்கலாம். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கீழே போமா.
அண்ணே மாடு வருவாங்க. Okay, time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group சார்பாக கோகுல் ராஜா அவரது காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் புதுக்கோட்டை மாவட்டம் மருங்கிப்பட்டி மாவீரன் சரத் நினைவாக கருப்பாண்டவர் துணை மாவீரன் மணித்தாமரை நினைவு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raja அவரது வேடி காலை. அந்த காலை அடக்கிய தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு மாவீரன் சரத் நினைவாக கருப்பாண்டவர்களை மாவீரன் மணித்தாமரை நினைவு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கோவில் பண்ணை கமல் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் சிறப்பு பரிசாக காஞ்சிரம்பட்டி எம் எஸ் சி வேல்பாண்டி மங்களார் சார்பாக இள இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை புதுக்கோட்டை மாவட்ட இணைச் செயலாளர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? கோவில் பண்ணை கமல்ராஜ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
மெதுவா செய்யலாம், வலிக்குதா? சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை. பெரிய கோசா இருந்தா. சீட்டி அடிங்கள், கை தட்டுங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். அல்ல ஜோர கை தட்டுங்கள், சீட்டி அடிங்கள் வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலைகள் கடந்து விட்டன. பரிசு தொகையை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் Sethu Seemai P S R WhatsApp group Gokul Raja அவரது கேட்டி காலை. அந்த காலை அடக்கி
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை P S R WhatsApp group Gokul Raj அவரது கேடி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளைகளை எப்படியும் முடித்தே தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மருங்கிப்பள்ளி மாவீரன் சரத் நினைவாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணையோடு மோசகுடி மாவீரன் மணிதாமர நினைவு குழு வீரர்களும் மிக கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, காலை வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா,
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
இதற்கு அடுத்தபடியாக ஆடுகளத்தை அலங்கரிப்பதற்காக
ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனம் முதல் வழக்கறிஞர், உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவாகுடி நண்பர்களின் அரசன் காலை. அந்த காலைகளை எதிர்கொள்வதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் கொன்னையூர் ஸ்ரீ முத்துமாரியம்மன் துணையோடு புதுகை பயமறியா தம்பிகள் தாங்கள் தயார்நிலைப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வருமாறு உங்கள் அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
அப்போ அறிவிச்ச மாடு அறிவிச்ச டீம்னா வாடி வாசல் வந்துருங்க. நேரம் இல்ல.
மாட்டின் உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் விடப்பட்டு ஐந்து நிமிடங்கள் நிறைவேறுகிறது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்கின்றார்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
துடிப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
துடி துடிக்கின்ற வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்கின்றார்.
கை தட்டுங்க.
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடிக்கின்றார்.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சீட்டி அடிக்கின்றார்.
கை தட்டுங்கள். வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து.
அந்த வாடிவாசல்ல சவுதி ரெண்டு இருப்பார்கள் ரேணுன்னு சொல்லி வாடிவாசல் அஞ்சு பேரா? ராமநாதபுரம் மாவட்டம் சேதுசீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு. அண்ணா கொஞ்சம் உள்ள விடுங்க. சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கிரமம் ஊக்கமும் மல்லி தட்டிட
வீரர்களின் ஊக்கம் மறந்த வெற்றி பரிசை நிலை நாட்டினா வீரர்களும் சிறப்பான வீரர்களா?
காலையும் சிறந்த காலை, சிறப்பான காலையா?
சிறப்பு மிக்க வீரர்களா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
எங்களுடைய அழைப்புகளை ஏற்று வருகை புரிந்துள்ள ராமநாதபுரம் மாவட்டம் சேது சீமை பி எஸ் ஆர் வாட்ஸ்அப் குழு அன்பு உள்ளங்களை விழா சுதாகர் ரேணு பிரபு அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீக்கிரங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை விட்டு அங்கே உட்காருங்கப்பா. சீட்டி அடிங்கள், கைதட்டுங்கள்.
வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கர ஓசை
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
காலையும் சிறந்த காலை, வீரர்கள் சிறப்பான வீரர்களா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா? என்ன புது மாப்பிள்ளை பிரேம வந்து வந்திருக்காங்க. என்ன சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களது கரகோசை ஆக்கம் ஊக்கம் வள்ளி தந்திட வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வீரர்களை நோக்க மறந்த வெல்வது யார்? குளவாய்ப்பட்டி ஜல்லிக்கட்டு பேரவை,
சீட்டி அடியுங்கள். கை
குளவாய்ப்பட்டி ஜல்லிக்கட்டு குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஆத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா?
சிறப்பான காலையா,
இந்த தண்ணி இருக்காதீங்க, ரொம்ப ஹீட் ஆகும்.
அண்ணே தண்ணியை துவக்கி துவக்கி இருக்க இருக்க ரொம்ப ஹீட் ஆகும்னே. யாரு அண்ணே தண்ணியை ஊத்து ஊத்த ரொம்ப ஹீட்டு தான் ஏறும். என்னத்த ரைட்டு தாளு ரெண்டு பேரும் ஒண்ணும் பண்ண முடியாது.
கொப்பளம் கொப்பளமா வந்துருமே.
அப்புறம்
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்ற பொறுத்திருந்த பார்ப்போம்.
வெல்வது பெண்களின் நோய் சட்டமா?
இல்லை ஆண்களின் விசில் சத்தமா?
இந்த வாட்டிற்கு சிறப்பு பரிசாக காஞ்சிரம்பட்டி எம் எஸ் சி வேல்பாண்டி மகளார் சார்பாக சிறப்பு பரிசு. கோவில் பண்ணை கமல் கமல்ராஜ் சார்பாக சிறப்பு பரிசு. குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக சிறப்பு பரிசு. சிவகங்கை மாவட்டம் சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
பெண்களால ஜோர கைதட்டுங்கள், சீட்டிடுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
வெல்வது யார்?
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள்.
ராப்பூசல் மாத்தூர் பாலு அவர்களை விழாக்குழுவின் சார்பாக வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள்.
மாட்டிலே உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களை தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
கீழையூர் குரு அவர்களையும் வருக வருக கீழையூர் குரு அவர்களையும் ராப்பூசல் ஜல்லிக்கட்டு பாலு அவர்கள் பாலு அவர்களையும் வருக வருக என்போடு வரவேற்கப்படுகின்றார்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி பத்தே நிமிடம்.
சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாநகருக்கு பெருமை சேர்க்கிறதா?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அண்ணே அண்ணே
தண்ணி ஊற்ற வேணாமே. அண்ணே
அண்ணே மூர்த்தி என்ன மெதுவா செய்யவா? சீட்டி அடியுங்கள், வெல்வது யார்?
கை தட்டுங்க. வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
பெரிய கபடி ஓசா இருக்கு போகிறா. சீட்டி அடிங்க, கை தட்டுங்க.
எங்களோட அழைப்பதை ஏற்று இந்த வடமஞ்சுவிரட்டு நிகழ்ச்சியினை சிறப்பிப்பதற்காக வருகை புரிந்து கொண்டிருக்கின்றார் சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை நகர் பார் துணையோடு எஸ் வி அஞ்சாபுரையுடைய ஒருங்கிணைப்பாளர் சவுந்தர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கப்படுகின்றார்கள்.
சவுந்தர் மட்டும் சொன்னா பத்தாரு புது மாப்பிள்ள. சீட்டி அடியுங்கள்,
கை தட்டுங்க. உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வீரர்களை ஊக்கம் அருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிடா.
காலையும் சிறந்த காலை,
ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
புதுக்கோட்டை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
புதுகை பயமறியா தம்பிகள் மருத்துவ பரிசோதனைக்கு வாங்க. டீம் மாடு என்னாச்சு? சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரரை உற்சாகப்படுத்துங்க. உங்களது கர ஓசை வீரர்களின் ஊக்கம் மருந்த ஆக்கம ஊக்கம் அள்ளி தந்திட. இதற்கு அடுத்தபடியாக ஸ்ரீ முனீஸ்வரர் துணை திருப்புவன புதூர் வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் கே சிவாகுட்டி
சிவகுடி நண்பர்களின்
நண்பர்களின் அரசன் காலை சார் அரசன் காலையை தயார்படுத்துகிறார். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ராப்பூசல் முருகானந்த மார் பாலுபிரதர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அணி டி கீழையூர் குரு பாண்டுனார் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சீட்டி அணிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் நோக்க வருந்த
ஆக்காம ஓக்காம வள்ளி தந்தீரா.
வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்கள் சிறப்பான வீரர்கள்
காலையில் சிறந்த காலை எல்லாரும் ஜோரா சீக்கிரம் கைதட்டுங்கள் வீரர்களை.
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்தீரா.
வீரர்களை ஊக்க மருந்த வெற்றி பரிசை நிலை நாட்டிட.
பெண்கள் குறவையிட்டால் காலை சதுராடும்.
எங்கிட்டு பெண்கள் குறை விடுறது? எல்லாரும் கையிலையும் செல்லு செல்லு எங்கு நிறைந்திருக்கு செல்லு செல்லு. படிக்கிற பிள்ளைக்கு தேவையா செல்லு, இதுவா நாகரிகம் சொல்லு. பூராவே செல்லு, குடும்பம் குடும்பம். சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து ஆக்கமும் ஊக்கமும் வள்ளி தந்திட வெற்றி பரிசினை நிலை நாட்டிட. காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காலையா. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை சிறப்பு பரிசினை பெறுவதற்கு மாட்டின உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா? மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து.
சப்ஜெக்ட் முடியாது. நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து
அண்ணே, நீங்க மூணு பேருமே உட்கார்ந்துருங்க தயவு செய்து. விளையாடுற ஒன்பது பேரும் அது வாட்டுக்கு விளையாடுவாங்க. ஆலோசனை சொல்லணும்னா பெரிய கூட்டி கூட்டி உட்காரன்னு சொல்லுங்க.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
கீழையூர் குரு பாண்டவர் ராப்பூசல் முருகானந்த பாலபுரர் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். குளவாய்ப்பட்டி சண்டியர் ஜல்லிக்கட்டு பேரணி சார்பாக சிறப்பு பரிசு. கோவில் படை கமல்ராஜ் சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க
Kanjirampatti M S V Velpandi Mangalar சார்பாக சிறப்பு பரிசு வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசுகளை பெறுவதற்கு
முடியும் என்பது மூளைத்தனம், முடியாது என்பது கோழைத்தனம்.
இக்கணம் இல்லாருக்கு எக்கணம் இல்லை.
வீர வில்லாருக்கு வில்லை வெற்றி பரிசு பெறுவதற்கு உங்களுக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் கடைசி ஐந்து நிமிடம்.
லாஸ்ட் பார் கடைசி ஐந்து நிமிடம்.
கடைசி ஐந்து நிமிடம்.
சப்ஜெக்ட் உட்கார்ந்துருங்க. அவர் மாட்டுக்காரர் சார்ந்தா அப்புறம் இந்த மாதிரி மாட்டுக்கு சார்ந்து பேசிக்கிறதானே.
சீக்கிரம் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரவோசை முற்றாக எவ்வளவு காலுக்குள்ள போட்டுக்கங்க, எப்படி மட்டும் மட்டும் முட்டிடாதீங்க.
வீரர்களை ஊக்க வருந்த
நேரங்கள் நெருங்கி விட்டன,
வால் பிடிக்கும் பொழுது ஒரு ஆள் விட்டுட்டே மறு ஆள் பிடிக்கணும், ரெண்டு பேர் பிடிச்சேன்னா மாடு வெட்டி விட்டு அறிவிச்சுட்டுருவேன்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
அடே சப்சூடு வெள்ள பண்ணிய அமைதியா இருக்கணும். நம்ம சவுண்ட் வரக்கூடாது. வந்துச்சா மாடு வெட்டி ஆரம்பிச்சு அவங்க வாட்டுக்கு ஆடுவாங்க. நீங்க கூப்பிட்டு ஆலோசனை கொடுக்க கூடாது.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் போட்டு கடைசி நான்கே நிமிடம்.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வெல்வது யார்?
வெல்ல போவது அண்ணே சப்ஸ்டியூட்,
ஏய், நீ இதுக்கு மேல இருந்துச்சுன்னு சொல்லி ஏதாவது சொல்லி அறிவிச்சுட்டுருங்க.
அண்ணே சப்ஸ்டியூட் இப்ப பாத்தீங்கன்னா வெற்றி அறிவிச்சுட்டேன். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு பகுதி சிறப்பு பரிசினை பெறுவதற்கு வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
காலையில் சிறந்த காலை, சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார் த்ரீ கடைசி மூன்றே நிமிடம்.
கடைசி மூன்றே நிமிடம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒற்றை காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடி தம்பி, எந்திரிச்சு வெளியே வந்து உட்காந்துங்க.
எந்திரிச்சுங்க அண்ணா, எந்திரிச்சு வெளியே உட்காந்துக்கங்க. அண்ணா கேக்குதா?
பத்தாம் அண்ணே, இனி இதுக்கு மேல கூப்பிட்டு சொல்ல மாட்டேனே.
பத்தாம் நம்பர்
விழா கமிட்டி ஒத்துழைப்போட பேர அனுமதியோட அறிவிச்சு விட்டுருவேன் அறிவிச்சு விட்டுருவேன்.
வீரத்தை நிலைநாட்டுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் லாஸ்ட் பார்ட் டூ நிமிஷம், கடைசி இரண்டே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
அண்ணா எந்திரிச்சு அண்ணே
தம்பி தம்பி ஆரம்பிக்காரு, எந்திரிக்கா இல்லையா?
அண்ணே வெள்ளை கோட்டு வெளியில எப்படி நேரம் உட்காந்துக்கங்க. உட்காந்துக்கங்க. வெள்ளை கோட்டுக்கு உள்ள உட்காந்தீங்கன்னா கேட்கதான் செய்வோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் அண்ணே அண்ணே
வெற்றி வாய்ப்பு அறிவிக்கிறார். வெற்றி வாய்ப்பு அறிவிக்க மாட்டேன், மாட விட்டுருங்க. வெற்றி வாய்ப்பு அறிவிக்கிறார்.
உசுர கொடுத்து ஆடி இருக்கா, நீங்க வேணா ஆடிட்டு இருக்கீங்க. அண்ணே டவுசரு
ஏய் தம்பி, ஏய் இங்க வாடா, இங்க வாடா, நீ வாடா இங்க.
அண்ணே வெள்ளை கோட்டு வெள்ளை கோட்டுக்கு வெளியே
இங்க வாடா, இங்க வாடா. ஆனா வெள்ள கோட்டுக்கு வெளியே இங்க வாடானே, இங்க வாடானே.
ஆடக்கூடாதுடா தம்பி, மாட்டுக்காரன் சொன்னா கிளைம் பண்ணிடுவாங்க. முட்டி பாக்குற ஏன் இந்த பழக்கம் இது? அவன் கஷ்டப்பட்டு பிடிக்கிற கெடுக்க கூடாதுடா தம்பி. டேய், ஆடியன்ஸ் கத்தக்கூடாது. அவன் உயிரை கொடுத்து மாடு பிடிச்சிட்டா நீ கத்துனீங்கன்னா மாட்டுக்காரன் சங்கடப்படுவாங்க.
அண்ணே கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனம் முதல் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம் ஏ சிவாகுட்டி நண்பர்களின் அரசன் காலை அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக
நடந்து முடிந்த சுற்றில் புதுக்கோட்டை மாவட்டம் மருங்கிப்பட்டி மாவீர சரத் நினைவாக ஸ்ரீ கருப்பாண்டவர் துணை உதாகுடி மாவீரன் மணித்தாமர் நினைவு குழுவினர் லட்சுமணன் லட்சுமணப்பட்டி வேங்கைகள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. இந்த மாதிரி இனிமேல் சப்ஸ்டியூட் இனிமேல் நம்ம வந்து ஆரவாரம் பண்ணாதீங்க தயவு செய்து. நம்ம தான் பிறகு சப்போர்ட் பண்ணணும். மாடு நம்ம வந்து, டீம் நம்மளே, எல்லாருமே நம்மளே. இந்த வீர விளையாட்டுல மட்டுமே மாட்டுக்கு மனிதனுக்குள்ள ஒரு பந்தவாசம். போய் பாருங்க, கோழி சேவலுக்கும் சேவலுக்கும் தான் சண்டை விடுவாங்க, மாட்டுக்கும் சேவலுக்கும் சண்டை விட மாட்டாங்க. மனிதனும் மனிதனும் மாடும் ஒன்று என்று நினைத்து சக வீரர்கள் சக மாட்டினுடைய உரிமையாளரும் ஒன்றோடு ஒன்று இணக்கமா போகணும் போகணும்.
கொஞ்சம் விரைந்து கொண்டு வாங்க. ஸ்ரீ முனீஸ்வரர் துணையோடு திருப்புவனபுதூர் உச்ச நீதிமன்ற வழக்கறிஞர் சபரி சார்பாக கே எம்.